கடந்த 20.07.2025 அன்று சென்னை மேலக்கோட்டையூரில் உள்ள தமிழ்நாடு உடற்கல்வி மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற தென்னிந்திய அளவிலான கராத்தே போட்டியில் சென்னை கூடுவாஞ்சேரியில் உள்ள பாண்டியன் டங் சூ டு கராத்தே அகாடமியை சேர்ந்த 49 மாணவர்கள் கலந்து கொண்டு 10 தங்கம், 14 வெள்ளி, 25 வெண்கலம் என்று ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றது. வெற்றி பெற்ற மாணவர்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கான பாராட்டு விழா 27.7.2025 ஞாயிற்றுக்கிழமையன்று பாண்டியன் டங் சூடு கராத்தே பயிற்சி அகாடமியில் உள்ள அரங்கில் அகாடமியின் ஒருங்கிணைப்பாளர் ஹைதர் அலி மற்றும் கிராண்ட் மாஸ்டர் போதிதர்மா கராத்தே பாண்டியன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பெருமாட்டுநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் பகவதி நாகராஜன் மற்றும் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை மாநில இளைஞரணி தலைவர் ஜெயபாலன் அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்கள் மற்றும் பயிற்சியாளர்களை வாழ்த்தினார். நிகழ்ச்சியில் மூத்த பயிற்சியாளர்கள் சிவபாலன், பத்ருத்தீன், கோபிநாத், டில்லி விஜயன், சுகுமார், அன்பு, மோனிசா, பிரபாகரன், சர்புதீன், பாண்டியன் மற்றும் அப்சல் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் அமுதா பாண்டியன் அவர்கள் நன்றி கூறினார். ARASI NEWS செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் ஆனந்த்.
அதை பார்க்கணும். ஸ்கூல்லலாம் பள்ளிகளில் நம்ம ஒழுக்கம் எல்லாமே சொல்லித் தருவாங்க. இந்த மாதிரி கிளாஸில் வந்தீங்கன்னு வச்சிங்களேன், உடல் உறுப்புகளை வந்து எப்படி ஆயத்தப்படுத்தணும், நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதுன்னு ஃபார்மேஷன்லாம் ஒரு ஸ்டைல் தான். எல்லாத்துக்குமே பரிசு உண்டு. ஃபயரிங் பண்ணால் மட்டும் பரிசு கிடையாது. ஃபார்மேஷனுக்கும் பரிசு உண்டு இல்லை? பரிசு உண்டா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும்? ஃபார்மேஷன் பண்ணாலும் அந்த ஸ்டைலுக்கு பரிசு உண்டு. நீ ஒருத்தரை ஃபயரிங் பண்ணி தான் ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபார்மேஷனும் ஒன்று இருக்குது, அதையும் ஜெயிக்கலாம். இதில் ஒரு விஷயம் என்னென்னு தெரிஞ்சுங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்கிற மனப்பான்மையை கற்று தருவாங்க. இங்கே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எங்கேருந்தோ வெளில எல்லாம் வந்திருப்போம் நம்ம எல்லாம். ஆனால் ரோட்டில் ஒருத்தர் யாராவது ஒரு சின்ன ஒரு விஷயம்னா கூட இந்த மாதிரி பயிற்சி பெற்ற பிள்ளைகள் தான் உண்மையிலே உதவிக்கு போவாங்களே. ஏன்னா அந்த ஒரு தைரியம் வந்துடும் நமக்கு, எதை கண்டும் ஃபேஸ் பண்ண முடியும், பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண முடியும், கடுமையான இலக்குகளை கூட நம்ம அடைய முடியுன்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே இருக்கும். அதை சொல்லித்தரது எங்கடானா இந்த மாதிரி பயிற்சி பள்ளிகள் தான் நமக்கு வந்து பண்ணி சொல்லித்தரும். ஏன் இதை சொல்கிறேன்னா, கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அது முன் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 6:30 மணிக்கு தான் நான் வெளில கிளம்பிட்டேன் உண்மையில ஒருத்தரை பார்க்கறதுக்காக. அங்கே நம்ம பண்ற ட்ரெஸ் போட்டுருக்காங்க. உடனே வண்டியை நிறுத்தி, எனக்கும் ஒரு டைம் 7 மணி. ஆனால் இங்கே 7 மணிக்குள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் நம்ம கராத்தே பிள்ளைங்க அடிபட்டுறாங்க. அவங்கள கூட்டின்னு வந்து செல்லத்துரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு அவங்கள ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு தான் நான் கிளம்புறேன். ஏன்னா அந்த உணர்வு எப்படின்னு வரும்னா, எங்களை மாதிரி இந்த மாஸ்டர்கிட்ட கற்றுக்கணும். நாங்களாம் படிக்க சொல்ல எங்களுக்கு பள்ளிகளில் வந்து சொல்லி தந்த விஷயம் என்னன்னா, விளையாட்டு, நல்ல படிப்பு, நல்ல ஒழுக்கம் சொல்லுவாங்க. உதவிகளும் மனப்பான்மை எங்கடா வரும்னா இந்த மாதிரி தான். இப்போ யாருமே தெரிஞ்சிருக்காது, நம்ம எல்லாமே ஒவ்வொரு பள்ளியில் படி.
போட்ட மாட்டானே.
ஹைட்டாக இருக்குது. அந்த கேப்பில் வந்து நிற்கலாம்ல, தலைவர் பின்னாடி கேப் இருக்குல்ல, அந்த கேப்பில் நிற்கலாம்.
கொஞ்சம் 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 பேக்கில் வந்துருங்க சார். அப்படியே லைட்டாக கிட்ட ஜூம் பண்ணிட்டு அப்படியே பேக் வந்துரு.
இப்போ கரெக்டாக இருக்குது.
சூப்பராக இருக்குது.
பாஸு பின்னாடி வா, கொஞ்சம் பின்னாடி வாப்பா.